கைக்கெட்டும் தூரத்தில் காதலர் தினம் வந்துவிட்ட நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ரோஜா மலர்களுக்கு நல்ல கிராக்கி ஏற்பட்டுள்ளது. ஆனால் உரிய விலை கிடைத்தாலும் உற்பத்தி பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
உலகம் முழுவதும் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினம் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் காதலர்களின் அன்பு பரிமாற்றத்தில் ரோஜா மலர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த வகையில் தமிழகத்தின் ரோஜா நகரமான ஓசூரில் உற்பத்தியாகும் ரோஜா மலர்களுக்கு நாடு முழுவதும் நல்ல வரவேற்பு உள்ளது. எனவே காய்கறி உற்பத்தி மட்டுமல்லாமல் மலர் சாகுபடி செய்வதிலும் இங்குள்ள விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஓசூர், தளி, தேன்கனிக்கோட்டை, பாகலூர், பேரிகை போன்ற பகுதிகளில் பசுமை குடில்கள் மூலம் சுமார் 3000 ஏக்கர் பரப்பளவில் ரோஜா மலர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. Taj Mahal, grand gala, avalanche, no plus உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட வகையான மலர்களை உற்பத்தி செய்கின்றனர். ஆண்டு முழுவதும் மலர்கள் உற்பத்தி செய்யப்பட்டாலும் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் காதலர் தினங்களில் கூடுதல் மகசூல் செய்கின்றனர். இந்த மலர்கள் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா மற்றும் வளைகுடா நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதே சமயம் காதலர் தினத்தையொட்டி உள்ளூர் சந்தைகளிலும் மலர்கள் விற்பனை அதிகரித்து வருவாய் உயர்ந்து வருகிறது. ஆனால் இதற்காக மகிழ்ச்சியடைய வேண்டிய விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். அதற்கு காரணம் தேவை அதிகரித்துள்ள சூழலில் டவுனி நோய் தாக்கம் காரணமாக ரோஜா மலர் உற்பத்தி குறைந்துள்ளதுதான். ஆண்டுதோறும் காதலர் தினத்திற்காக 2 கோடி மலர்கள் ஏற்றுமதி செய்யப்படும் நிலையில் இந்த ஆண்டு அது குறைந்துள்ளது. அத்துடன் விமான கட்டணங்கள் மற்றும் GST வரியினாலும் ஏற்றுமதி சரிவை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர் மலர் விவசாயிகள்.
வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இதே தான் நடந்துகிட்ருக்கு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா 2 கோடி மலர்கள் வரையும் ஏற்றுமதி ஆச்சு. இந்த வருஷம் வந்து டவுனி நோய் வந்து அதிகமாக தாக்கியதுனால ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மி. அதனால் டிமாண்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஏற்றுமதி குறைஞ்சாலும் இந்தியாவில் இருக்க டெல்லி, மும்பை, கல்கத்தா, ஆந்திரா, கேரளான்ற மாநிலங்களில் வந்து நல்ல வரவேற்பு இருந்தது மலர்களுக்கு.
அதே நேரத்தில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களுக்கு அதிக அளவில் ரோஜா மலர்கள் அனுப்பி வைக்கப்படுவதால் நல்ல வருவாய் கிடைப்பதாக விவசாயிகள் கூறுகின்றனர். ஒரு பூ 25 ரூபாய் முதல் 27 ரூபாய் வரை விற்பனையாகும் நிலையில் உற்பத்தி பாதிப்பால் முழுமையான லாபம் பார்க்க முடியாமல் இருப்பதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே ரோஜா விவசாயிகளுக்கு மானிய கடன், இலவசமாக பசுமை குடில் பிளாஸ்டிக் வழங்க அரசு முன்வர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் ஒசூர் பகுதியில் கட்டி முடிக்கப்பட்டு 4 ஆண்டுகளாகியும் திறக்கப்படாமல் உள்ள சர்வதேச மலர் ஏல மையத்தை முழு பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.